Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான லக்ன பலன்களை பத்தி பார்க்க போறோங்க. ஏன்னா எல்லாருக்குமே ராசி பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. நிறைய எங்க திரும்பினாலும் ராசி பலன்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராசி பலன் நம்ம கேலண்டர்ல பார்த்தா கூட, ஒரு டிவியில பார்த்தாலும் தினப்பலனாக ராசி பலன் பார்க்கறதையே நம்ம வழக்கமாக வச்சிருக்கோம். அப்படின்னாலும் நமக்கு உண்மையிலேயே பலன்கள் எங்கிருந்து நமக்கு நடக்கும் அப்படின்னா லக்னம் மூலமாக தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். அப்ப அந்த லக்னம் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப பிரதானமானது, நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது லக்னம் தான். அந்த லக்னம் மட்டும்தான் நம்மளுடைய தலைப்பகுதி, நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், பேரு, புகழ், செல்வாக்கு எல்லாமே அந்த தலைக்கு தானே இல்லையா? தலையில்லாத ஒரு உடல் நமக்கு அடையாளம் காட்டுமா என்ன? காமிக்காது. அப்ப அந்த உடல், அந்த முகம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு அடையாளம் காமிக்கும். அதுதான் நம்ம ஜாதகத்துல உள்ள லக்னம். நீங்க யாரு அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளம் காட்டுவது அந்த லக்னம் மட்டுமே. நம்ம அட்சய லக்னத்துல நிறைய ஒவ்வொரு லக்னங்கள் மூவ் ஆகும் போதும் அவங்க வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குங்க. அப்படி அது எந்த வயதுல வேணாலும் லக்னம் அப்படிங்கிறது மாறலாம். இப்போ ஒரு மேஷ லக்னம் குறிப்பிட்ட காலம் வரையும் எல்லாருக்கும் மேஷ லக்னம் தான் நடக்குமா, எல்லாருக்கும் ரிஷப லக்னம் தான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு லக்னம், ஒரு ஜாதகர் எந்த லக்னத்துல பிறந்திருக்காரோ அந்த லக்னத்துல இருந்து தான் அவருடைய பயணம் அப்படிங்கறது ஆரம்பிக்குது. அந்த பயணங்கள் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய பாதைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல எனக்கு சப்போர்ட்டா இருந்த நண்பர்கள் அடுத்து வரக்கூடிய அந்த லக்ன மாற்றங்கள்ல எனக்கு சப்போர்ட்டாவே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான கேரண்டி கிடையாது. இன்னைக்கு நண்பனாக இருக்கிறவங்க நாளைக்கு துரோகியாக மாறலாம். நாளைக்கு துரோகியாக, இன்னைக்கு துரோகியாக இருப்பாங்க, நாளைக்கு நண்பராக மாறலாம். இப்ப அந்த மாதிரி வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடங்களும் நமக்கு மாற்றங்களை தந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம், ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் என்ன அப்படின்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்திற்கு என்னெல்லாம் சாதகம், என்னெல்லாம் பாதகம், எப்படியெல்லாம் இந்த 10 வருஷ காலகட்டங்கள்ல எப்படியெல்லாம் அவங்க உருவாக்க போறாங்க, என்னெல்லாம் அவங்க பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவா மிதுனம் அப்படின்னாவே இரண்டு விதமான குணத்தன்மைகள் உடையது, இரட்டை ராசி அப்படின்னு சொல்றது உண்டு. நீங்க நிறைய பார்த்திருக்கலாம், ஜெமினின்னு ஒரு 2 குழந்தைகள் பொம்மைகளை காமிப்பாங்க, அது வந்து மிதுனம். அந்த இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் ஜெமினி அப்படின்னா மிதுனம்னு அர்த்தம். அப்ப இந்த மிதுனம் இரண்டு விதமான என்ன போராட்டங்களுக்குள்ள சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பக்கம் தாவறதா இந்த பக்கம் தாவறதானே தெரியாம தடுமாறக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இவங்க முடிவெடுக்கிறதுல சிரமப்படுவாங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கண்டிப்பா சிரமப்படுவாங்க. அவங்களால இதுதான் அப்படின்னு தீர்மானமா ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. நைட்டு படுக்கும்போது யோசிச்சு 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 இந்த முடிவு சரியா இருக்கும்பா அப்படின்னு நினைச்சிட்டு படுப்பாங்க.
தூங்கி எழுந்த உடனே அந்த முடிவை மாத்திடுவாங்க. ஏன்னா ஒரே செயல்ல, ஒரே சிந்தனைகள்ல, ஒரே முடிவுகள்ல அவங்களால இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. பட் ரொம்ப அறிவா டேலண்டா இருக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களுக்கு அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி உதாரணங்களுடன் விளக்கக்கூடிய ஒரு தகுதி அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிறைய அந்த விவாதங்கள் எல்லாம் ஈடுபட்டாங்கன்னா இவங்களை ஜெயிக்க யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இந்த மிதுனம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது ஒரு லக்னம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன லக்னத்தின் அதிபதி புதன். அப்ப இந்த புதன்னாவே கணிதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு கால்குலேஷன் அப்படிங்கிறத இவங்க போட்டு வச்சுட்டே இருப்பாங்க. இது நல்லா இருக்குமா, இதை செய்தா இது நல்லா இருக்குமா அப்படின்னு அவங்களுக்கு அந்த எண்ணங்களை அந்த கணிதத்திறனோட ஓட்டி ஓட்டி பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது இவங்களுக்கு மிதுனத்திற்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, பேச்சு சாமர்த்தியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா சந்திரன்ங்க சலசல சலசலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப காமெடியா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மிதுன ராசியில நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பிறந்திருக்கார். யார் அப்படின்னா தெனாலிராமன். நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு விகடகவி அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த தெனாலிராமனுக்கு பொருந்தும். நம்ம வாழ்க்கையவே ரொம்ப நகைச்சுவையோட அறிவுபூர்வமாக செயல்படுத்தியவர் அப்படின்னா அது அந்த தெனாலிராமன். அந்த அளவுக்கு ஒரு மதியுகம் நிறைந்த ஒரு ராசி அப்படிங்கிறது மிதுன ராசி. அடுத்தவங்களுக்கு உபயோகப்படக்கூடிய ராசி, தனக்குன்னு இல்லைங்க, அடுத்தவங்களுக்காக உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வருமானம் எப்படி இருக்கும் தெரியுமா? 15 நாள் வருமானம் நல்லா இருக்கும், 15 நாள் வருமானம் டல் ஆயிடும். அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங்கா, நான் இதுதான்ப்பா நடக்கும் அப்படின்னு அடிச்சு பேசக்கூடிய ஒரு திறன் 15 நாளைக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியா பண்ணலாமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பேச்சுல நழுவிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுனத்திற்கு இருக்கும். சரி, அவங்களுடைய கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு செயலை சொன்னாங்கன்னா அது அந்த நேரத்துல கட்டாயம் நடக்கணும், இல்லைன்னா கோவம் வந்துடும். அந்த மாதிரி கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. தைரியம், துணிச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். அடுத்தவங்க செய்ய யோசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை கூட இவங்க அசால்ட்டா துணிஞ்சு செஞ்சுடுவாங்க. இப்போ அவர்லாம் பெரிய ஆளுப்பா, அவர்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது நம்மளாலன்னு ஒருத்தவங்க பக்கத்துல கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் அசால்ட்டா சார் ஹலோ சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கை குலுக்கி பேசிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருவார். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை விட இவங்களுடைய உடன்பிறப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ இவங்களை விட வலிமையானவர்களாக அவங்களுடைய இளைய சகோதரர்கள், அது தங்கையாக இருந்தாலும் சரி, ஒரு தங்கச்சி இருக்குன்னா இந்த தங்கச்சி சொல்றதா இவர் கேட்கணும், அந்த மாதிரி அந்த பொண்ணு ஆர்டர் போடும். அதுவே தம்பியாக இருக்குன்னா தம்பி கிட்ட ஒரு ஆலோசனை செஞ்சு தம்பி இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டு இவர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை அங்க அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவருக்கு இந்த 10 வருட காலகட்டங்கள் சதா சர்வ காலமும் இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு தாட் அதிகமா இருக்கும். அம்மாவை சுற்றி தான் இவருடைய எண்ண சூழல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பார், ரொம்ப பிரியமுடையவராக இருப்பாரு. இவர் வந்து அம்மா இயக்குனா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னா அம்மா தான் இவங்களை இயக்கணும்னு ஆசைப்படுவார். அம்மா கூடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் பிரியங்கள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவருடைய மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிலையற்ற ஒரு தன்மையில இருக்கும். ஏதாவது ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல சுபவரைய செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்க காதலிக்கிறாங்கன்னா காதலிக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. இந்த மிதுன லக்னக்காரங்க உங்களுடைய லவ்வரா மாட்டினாங்கன்னா உங்களுக்காக அவங்க என்ன வேணாலும் செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு செலவை பத்தி யோசிக்காம இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுனம். மனம் போன போக்கில் செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பெயருக்காக, அவங்களுடைய புகழுக்காக, அவங்களுடைய செல்வாக்கிற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நிறைய அடிக்கடி போயிட்டு வரணும். முடிஞ்சதுன்னா பாத யாத்திரையாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்கன்னா அது ரொம்பவே ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடனை பொறுத்தளவில் கடனுக்கெல்லாம் இவங்க அஞ்ச மாட்டாங்க. கடன் வாங்கினாலும் பிரயோஜனமாக தான் வாங்குவாங்க. ஒரு லாபத்திற்காக தான் கடன் வாங்குவாங்க. அல்லது மூத்த சகோதரர்களுக்கு திருமணத்திற்காக, ஒரு சுப நிகழ்வுகளுக்காக தான் இவங்க கடன் படுவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. கடன் வாங்கினாலும் இவங்களுக்கு லாபம் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஹெல்த் ரிலேட்டடா இவங்க கவலைப்படணும் அப்படின்னா எங்கன்னா கணுக்கால் பகுதியில் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், வலிகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக முன்னாடியே சொல்லிட்டோம், காதலிக்காக இவங்க நிறைய செலவு பண்ணுவாங்கன்னு. இந்த மிதுன லக்னம்னாவே திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் இவங்களுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூர்டான ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். தீராத பிரச்சனை இவங்களுக்கு எங்கேயாவது இருக்குன்னா அப்பா தாங்க தீராத பிரச்சனையே, அப்பா எங்க அப்பா தான் எனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இவங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில், சொந்த தொழில் கண்டிப்பா செய்யாதீங்க. கம்யூனிகேஷன் நல்லா இருக்கிறதுனால கமிஷன் பேஸ்ல மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஏதாவது தொழில் செய்றீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். முதலீடு போட்டு நான் முதலீடு எடுக்கிறேன்னு தயவு செஞ்சு பிளான் பண்ணிடாதீங்க. ஒரு சோசியல் சர்வீஸாக செய்யுங்க. சர்வீஸ் ஓரியன்டாக செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு லாபம் இருக்கா அப்படின்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அது கொஞ்சம் ஒரு போட்டிகள் நிறையவே இருக்கும். அதில் நிறைய சிக்கல்களும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் எப்போதுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. கடன் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். அதே மாதிரி வெளிநாடு போறீங்களா, வெளிநாடு மனசுக்கு பிடிச்ச ஊருக்கு போகணும்னு நினைக்காதீங்க. அதனால லாஸ் தான் அதிகமாக இருக்கும். எந்த ஊர் கிடைக்குதோ அந்த ஊருக்கு பயணப்படுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். தூக்கத்தை ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தூக்கத்தை கெடுத்துக்குவீங்க, அதை மட்டும் பண்ணிடாதீங்க. நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், உடம்புக்கு ஓய்வு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த 10 வருடங்கள் இதை சார்ந்து தாங்க நீங்க இயங்க போறீங்க. இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம், வண்டி வாகனங்கள், வசதி வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு 20 to 30 காலகட்டங்கள் இந்த மிதுன லக்னம் வந்துருச்சுன்னா அதை விட கிஃப்ட் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டா அமைஞ்சிடும். அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு கூடி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்க.
வாழ்க்கையை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மேலும் மேலும் இன்னும் நற்பலன்கள் நிறைய கிடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னா பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க, பச்சைவாளி அம்மன் அல்லது பச்சை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நன்மையாக நடக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.